அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ எல்லாருமே எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. முதல் முயற்சி ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து நாங்கள் பிஜி வந்து படித்து எக்ஸாம் எழுத போகிறோம், எங்களால் வேலை வாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மனதுக்குள்ளார இருக்கலாம். நீங்கள் வந்து கோச்சிங் சென்டரில் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்கலாம், இல்லை வீட்லேயே செல்ஃப் ப்ரிப்பரேஷனால் ஸ்டடி புக்ஸ் எல்லாம் வச்சு நீங்களே படிக்கலாம். இவங்க ஒரு எண்ணம் வந்து உங்களுக்குள்ளார இருக்கும். அதே போன்று நீங்கள் எத்தனை முறை வேணாலும் PGTRB இதற்கு முன்பு எழுதியிருக்கலாம். சிவி அட்டன் பண்ணி வேலை கிடைக்காம இருந்திருக்கலாம். இல்லை ஒரு மார்க் 2 மார்க்கில் விட்டவங்க, ஒரு 10 மார்க்கு இடைவெளியில் விட்டவங்க, அவங்களாம் வந்து இந்த முறை வந்து நம்ம படித்தோம்னா கண்டிப்பாக வந்து வேலை வாங்க முடியுமா, இந்த முறையாவது நம்மளுக்கு வந்து கிடைச்சிடுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஒரு சிலருக்கு இந்த மாதிரி சிந்தனை வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே போன்று பேரளவில் நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணியிருப்பாங்க. சும்மா எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, நம்ம அப்ளை பண்ணி எழுதி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு எக்ஸாம் எழுதி பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த முறை வந்து இந்த நியூ சிலபஸில் நம்மளால் படித்து வேலை வாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்கும். நான் உங்களுக்கெல்லாம் சொல்ல விரும்புகிறது, கண்டிப்பாக 100% உங்களால் வேலை வாங்க முடியும். நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் நீங்கள் அதை செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உங்கள் மீது முழு நம்பிக்கை வைத்து தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படியுங்கள். நிச்சயமாக 100% உங்களால் வேலை வாங்க முடியும். 2026 நீங்கள் ஸ்கூலில் பிஜிஎஸ்எண்டாக ஜாயின் பண்ணிடலாம். சரிங்களா? ஏற்கனவே உங்களுக்கு வந்து PGTRB attend பண்ணி எழுதின அனுபவங்கள் இருக்குன்னா தயவு செய்து நீங்கள் சிவி அட்டன் பண்ணவங்க, இந்த 1 மார்க் 2 மார்க்கில் விட்டவங்களாம் இந்த முறை உங்களுக்கு வந்து பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. ஸ்டேட் லெவலில் உங்களால் கண்டிப்பாக ரேங்க் வந்து வாங்க முடியும். என்னென்ன தவறுகள் வந்து நீங்கள் ஏற்கனவே செஞ்சீங்க, எந்தெந்த யூனிட்டில் உங்களுக்கு மார்க் வந்து குறைஞ்சிது, லாஸ்ட் டைம் எழுதிருந்தீங்கன்னா தயவு செய்து அனாலிசிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்தெந்த பார்ட்லாம் மார்க் போயிருந்தது, என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் செஞ்சுருந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதை வந்து மீண்டும் நடைபெறாதவாறு திருத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டேட் லெவலில் உங்களால் ரேங்க் வாங்க முடியும். அதே போன்று நான் அட்டன் பண்ணதை இப்போ சும்மா பேரளவில் தான் அட்டன் பண்ணி பார்த்தேன், எனக்கே 50 மார்க் வருது, 60 மார்க், அதெல்லாம் வந்து அது மற்றவங்க சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்காதீங்க. சரிங்களா? எப்போதுமே வந்து நீங்கள் ஃபுல் ப்ரிப்பரேஷன் செஞ்சால் மட்டும்தான் கட் ஆஃப்குள்ளார வர முடியும். நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் நீங்கள் படிக்கலைன்னா கூட பிரச்சனையே கிடையாது. இந்த நியூ சிலபஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் புதிய பாடத்திட்டம் அல்ல, தேர்வு எழுதக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்குமே புதிய பாடத்திட்டம் தான். நிறைய பேர் வந்து நியூ சிலபஸாக இருக்குது, ரொம்ப ஹார்டாக இருக்குது, இப்போ நாங்கள் புதிதாகலாம் படித்து வேலை வாங்க முடியுமான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்குமே புதிய பாடத்திட்டம் தான், உங்களுக்கு மட்டும் கிடையாது. அதனால் இந்த சிலபஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே காமன் தான், எல்லாருமே புதிதாக தான் படிக்க போகிறாங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க. கண்டிப்பாக ஏற்கனவே இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் உங்களுக்கு வந்து பெரிய சப்போர்ட் வந்து கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு அனுபவம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ இப்போல்லாம் வந்து ஒவ்வொரு போட்டித் தேர்வுலையுமே இந்த பேரளவில் அட்டன் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை வந்து மிக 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 குறைவாக ஆயிடுச்சு. உங்களுக்கு எல்லா பிடி பிஆர்டி எக்ஸாமாக இருக்கட்டும், எஸ்சிடி எக்ஸாமாக இருக்கட்டும், கட் ஆஃப் எவ்வளோ மார்க் வருதுங்கிறது தெரியும் உங்களுக்கு. அப்போ முடிந்த அளவுக்கு வந்து 100க்கு 90% வந்து ஆசிரியர்கள் வந்து ப்ரிப்பரேஷனோட தான் போய் எக்ஸாம் எழுதுறாங்க. முன்னாடிலாம் அப்படி கிடையாது. இப்போ வந்து 90% மேலே எக்ஸாமுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச ஹார்ட் ஒர்க் கொடுத்துட்டு போய் தான் எல்லாருமே எக்ஸாம் வந்து எழுதுறாங்க. அதனால் நீங்களும் நம்பிக்கையோடு எக்ஸாம் தொடர்ந்து படித்து உங்கள் மீது நம்பிக்கை வச்சு தொடர்ந்து படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வேலை வாங்க முடியும். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து நாங்கள் எழுத போகிறோம் அப்படின்னா 100 உங்களாலையும் கண்டிப்பாக டாப்பரில் வந்து வர முடியும். சரிங்களா? நான் சொன்னது போல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் உங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட். அந்த கொஷின் பேப்பர் வந்து பார்க்கணும். எப்போ பார்க்கணும்? ஃபுல்லாக நம்ம படித்து முடித்த பிறகு ஒரு ரிவிஷனுக்கு தான் வந்து கொஷின் பேப்பரை பார்த்து நம்மளுக்கு எப்படி இதுக்கு முன்னாடிலாம் கொஷின் பேப்பர் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து உங்களை நீங்களே திருத்திக்கிட்டே வந்துடணும். நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் படிக்கக்குள்ளே ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இன்ட்ரெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அதன் பிறகு நம்ம வந்து ஸ்டாப் பண்ணவே மாட்டோம், போயிட்டே இருப்போம். அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்குள்ளார வர வச்சுக்கணும். நான் தொடர்ந்து சொல்கிறேன், ஒரு தேர்விற்கு படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாமில் நம்ம படித்து இந்த முறை வேலை வாங்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளார வர வச்சுக்கிட்டு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கப்புறம் படிக்கணும். இன்ட்ரெஸ்ட்லாம் முன்னாடி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா நம்மளுக்கெல்லாம் வேறு ஆப்ஷனே கிடையாது. அப்போ இந்த இன்ட்ரெஸ்ட்டோடு படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எந்த சிந்தனையுமே உங்களுக்குள்ளார வராது. நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, வேலையும் வாங்கிடுவீங்க. அதே போன்று நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்கிறது, நாங்கள் படிச்சுட்ருக்கோம், ஆனால் மீண்டும் மீண்டும் பார்க்கக்குள்ளே எங்களுக்கு புதிதாக தான் பார்க்குற மாதிரி இருக்குது, நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டோடு தான் படிக்கிறோம், எப்படியாவது வேலை வாங்கின ஒரு எண்ணம் இருக்குது, ஆனால் ஒரு முறை படிச்சுட்டு மறுபடியும் பார்க்கக்குள்ளே எங்களுக்கு மறந்து போன மாதிரி இருக்குது. இன்னும் நிறைய ரீசன் சொல்கிறாங்க, ஒரு யூனிட்டை முடிக்கவே இவ்வளோ நாள் ஆகுது. நான் அவங்களுக்கெல்லாம் சொல்லிக்க விரும்புகிறது, மனதை மாற்றிக்கொள்ள முடியாதவர்களால் மாற்றத்தை ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது. ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாவோட ஒரு சிந்தனை வரிகள் வந்து நான் சொல்கிறேன். மாற்றம் இல்லாமல் முன்னேற்றம் சாத்தியமற்றது, எண்ணங்களை மாற்றிக்கொள்ள முடியாதவர்களால் எதையும் மாற்ற முடியாது அப்படிங்கிறது தான் அவருடைய சிந்தனை வரிகள். இது உங்களுக்கு பொருந்து நினைக்கிறேன். முதல்ல இந்த மைண்ட் செட்டை வந்து மாற்றுங்க. இப்படி ஒரு எண்ணமே உங்களுக்குள்ளார வரக்கூடாது. நம்ம தான் இந்த ஒரு எண்ணமே தான் வச்சுருக்கோமே, நம்ம ஒரு யூனிட் முடிக்கலாம், எத்தனை நாளில் முடிக்கவே வாய்ப்பே இல்லை. நம்ம பாசிட்டிவாக தான் நம்ம திங்க் பண்ணுறதே கிடையாது. அந்த எண்ணமே நம்மளுக்குள்ளார வரது கிடையாது. எனக்கெல்லாம் வந்து நான் அந்த படிச்சுட்டு இருக்க அந்த டைமில் ஃபஸ்ட் டைம் தான் நான் அப்போ தான் பிஜி அட்டன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நான் பிஜி வந்து அட்டன் பண்ணதே கிடையாது. எனக்குள்ளார ஒரு கான்ஃபிடென்ட் வந்து தான் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கான அந்த படிக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் எதுவுமே வரல. நான் எதை பற்றியும் யோசிக்கவே இல்லை. நான் வேலை வாங்கணும், அதுக்கு படிச்சுக்கிட்டே இருக்கணும், நிறைய படிக்கணும். நிறையவுக்கு நான் ஏற்கனவே previous year question paper analysis பண்ணி பார்க்கணும், நம்ம ஸ்டேட் லெவலில் ரேங்க் வாங்கணும். இது மட்டும்தான் நான் யோசிச்சேனே தவிர மற்றது எதுவுமே எனக்கு வந்து தெரியல. இந்த ரீசன் மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. முதல்ல அந்த எண்ணங்களை வந்து மாற்றிக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்ககிட்ட இந்த மாற்றம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. மனிதர்களுள் ரெண்டு வகை உண்டு. ஒன்று திறமையானவர்கள், மற்றொன்று திறமையை பயன்படுத்தாதவர்கள். அவ்வளவுதான். யாருமே திறமையற்றவர்கள்னு யாருமே கிடையாது. அது உங்களுக்கே தெரியும். நானும் ஒவ்வொரு வீடியோவிலுமே சொல்லுவேன், இந்த திறமையை வந்து பயன்படுத்தாதவங்களால தான் நமக்கு வந்து வேலைக்கு வர முடியல தவிர உங்களுக்கு வந்து திறமை இல்லை, நாலேஜ் இல்லை, நாங்கள் டிஸ்டன்ஸ் மோடில் படித்தோம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. திறமையை வந்து பயன்படுத்துகிறவங்க வந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே திறமையானவர்கள் தான். ஒருத்தவங்க வேலைக்கு வரவங்கெல்லாம் திறமையை பயன்படுத்திக்கிறாங்க, நீங்கள் திறமையை வந்து பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க. இதுதான் வந்து வித்தியாசம். அதனால் அதை மாதிரியான எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் விட்டுருங்க. முதல்ல எண்ணங்களை மாற்றிக்கிங்க. அந்த மைண்ட் செட்டே உங்களுக்கு வர மாட்டேங்குது, சரிங்களா? அந்த எண்ணங்களை மாற்றிக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட ஒரு பெரிய சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதனால் இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆக வேண்டும். அதுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். உங்களால் படிக்க முடியும், படிக்க முடியும் நான் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன் தினந்தோறும். இடையில வந்து நான் மோட்டிவேஷன் வீடியோ வந்து கொடுக்கவே இல்லை. நிறைய பேர் வந்து டிஆர்பிக்கான மோட்டிவேஷன் கொடுங்க அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாராலுமே படித்து வேலை வாங்க முடியும். நானும் என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.